பைசன் படத்தை தமிழர்கள் புறக்கணிக்க வேண்டும். ஏன், எதற்காக? அனைவருக்கும் இந்த பைசன் ஒரு படம், திரைப்படம் வெளிவந்திருக்கு. இந்த படம் மறுபடியும் மறுபடியும் சாதியை வைத்தே எடுக்கப்படுகிறது. அது இவர்கள் மட்டும் அல்ல, யாருமே சாதியை வைத்து இன்னுமே படம் எடுக்காதீங்க. நாமெல்லாம் ஒன்று சேரக்கூடிய நேரத்துல என்ன கொட்டையை பிதுக்குனா, மட்டையை அடிச்சான், கட்டையை அடிச்சான் அப்படின்னு சொல்லி படம் எடுக்காதீங்க. இது பிரிவினைவாதத்தை தூண்டும். வேற ஒரு திறமையே இல்லையா உங்களுக்கு? மாரி செல்வராஜ், இந்த வெற்றிமாறன், ரஞ்சித்து, இவங்க எல்லாமே இதை தான் எடுக்கிறாங்க. இவங்க சம்பாதிக்கணுங்கிறதுக்காக மக்களை வந்து பிரிவினைவாதத்துல தள்ளுறாங்க. மூணு டைரக்டர், அது எந்த டைரக்டரா இருந்தாலும் சரிதான், சாதியை வைத்து படம் எடுக்காதீங்க. சமீபத்துல ஒரு படம் பார்த்தேன், காந்தாரா பார்ட் டூ, அருமையா எடுத்திருக்காங்க. கேமராவில இருந்து, மியூசிக்ல இருந்து, நடிப்புல இருந்து புதுமையா எடுத்திருக்காங்க. விஞ்ஞான ரீதியா வேர்ல்டு லெவல்ல போச்சு. அந்த திறமை உங்களுக்கு இல்லையா? அப்ப நீங்க திறமை இல்லாத இயக்குநர்களா? முடிஞ்ச அந்த மாதிரி படத்தை எடுங்க, வேர்ல்டு லெவல்ல போராடுங்க. அரைச்ச மாவுலயே அரைக்காதீங்க. இதுக்குதான் சொல்றது மக்கள் புறக்கணிக்கணும்னு. அதுவும் இல்லாம இந்த படம் பார்த்தீங்கன்னா தயாரிச்சது ப ரஞ்சித், வெளியிட்டது ரெட் ஜெயண்ட் மூவிஸ், நடித்தது விக்ரம், விக்ரமோட பையன் துருவ விக்ரம். இது எல்லாம் தெலுங்கு அமைப்புகள். இவங்க படத்தை நாங்க எதுக்கு பார்க்கணும்? இங்க வந்து படம் எடுங்க, நல்ல விஞ்ஞான படமா எடுங்க, நாங்க ஆதரவு தரோம். காந்தாரா மாதிரி நல்ல படமா எடுங்க, உங்க திறமைக்கு நாங்க வந்து பாராட்டுறோம், வரவேற்கிறோம், நாங்களே ஆதரவு கொடுக்குறோம். ஆனா எங்க தமிழ் குடிமக்கள்கிட்ட தீண்டாமையை, அதாவது பிரிவினவாதத்தை உண்டு பண்ணக்கூடிய படம், இந்த மாதிரி படத்தை எடுக்காதீங்க. ஒற்றுமையா படம் எடுங்க. அது அது யாரு எடுத்தாலும் சரிதான். உடனே ஒருத்தன் கேட்பான், அன்னைக்கு தேவர் மகன் எடுக்கலையா, கவுண்டர் மாட்டு பொண்ணு எடுக்கலையா அப்படின்னு. போன கதையை விடுங்கயா, இருக்கிற கதையை பாருங்க, நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பாருங்க, நாளைய தலைமுறை எப்படி கொண்டு போவோம், உலக அளவுல போட்டியிடுவோம், இந்திய லெவல்ல போட்டியிடுவோம், நம்ம மக்களை முன்னேற்றத்தை கொண்டு போவோம். நம்ம உள்ளே அடிச்சுட்டு இருக்கிறதா, நம்ம வெட்டிக்கிறதா? இது வந்து தொடர்ந்து நடைபெறுகிறது. இதுக்கெல்லாம் முடிவு கட்ட வேண்டும். இதுக்கு சினிமா தான் எல்லாத்தையும் சீரழிக்கிறது. சினிமா தான் எல்லாத்தையும் சீரழிக்கிறது. விசிலடிச்சாங்குஞ்சிகள் இவங்களால வர்றதுதான். இந்த படத்தை முழுமையா நாம் புறக்கணிக்கணும். நன்றி, வணக்கம்.